இரவு சரியா எட்டு மணி நேரம் கடந்துடுச்சு. சீதாபுரம் என்ற கிராமத்துல குட்டியோண்டு இருக்கிற மாடி வீட்டுல நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிற வரலட்சுமி
அட, இது என்ன, தங்கச்சி மீனா இப்ப வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்ல. ஒருவேளை ஆபீஸ்ல ஒர்க் அதிகமா இருந்திருக்கும் போல, அதனால நானே ஒரு வாட்டி கால் பண்ணிடுறேன்.
அப்படி தன்னுடைய போனை எடுத்துக்கிட்டு தன்னுடைய தங்கச்சிக்கு கால் பண்ணுவாங்க. அதே நேரத்துல அவங்களுடைய தங்கச்சி அழகான லைட் ஷோ வெளிச்சத்துல மெரினா பீச்ல இருக்கிற ஒரு சிமெண்ட் பெஞ்ச் மேல தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் முப்பது வயசான கௌதம் கூட சேர்ந்து இந்த இருபத்தஞ்சு வயசான மீனா உட்கார்ந்துகிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருப்பா. அப்பதான் செல்போன் ரிங் ஆனதுனால மீனா போனை பார்த்து கட் பண்ணிடுவா.
தங்கச்சி காலை கட் பண்றானா ஒருவேளை ஆபீஸ்ல ரொம்ப பிஸியா இருப்பா போல. ஹாஸ்டலுக்கு போனதுக்கு பிறகு அவளே எனக்கு கால் பண்ணுவா.
அந்த விதமா லக்ஷ்மி நினைச்சுப்பா. இனி மெரினா பீச்ல இருக்கிற கௌதம், மீனா இப்ப நீ ஓகே தானே, உன்னுடைய டென்ஷன் எல்லாம் போயிடுச்சுல்ல?
ஏன் ஃபைன் கௌதம், உன்னை சந்திச்ச பிறகும் உன் கூட இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்ட பிறகும் என்னோட டென்ஷன் குறையாம இருக்குமா என்ன, சொல்லு பார்க்கலாம்.
ஓகே மீனா, அப்படின்னா இப்போ சொல்லு, ஏதோ இம்பார்ட்டண்ட்டா பேசணும்னு மெசேஜ் பண்ணிருக்கேன் என்கிட்ட. அந்த அளவுக்கு அர்ஜென்ட்டான விஷயம் என்னன்னு சொல்லு மீனா.
ஆ, அது வந்து கௌதம்.
ஐயோ மீனா, குட்டையை குழப்பாம நேரா விஷயத்துக்கு வாயேன்.
சரி கௌதம், நான் சொல்லிடுறேன். உனக்கு நான் என் அக்கா வரலட்சுமி பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல.
ஆமா, நீ ஏஞ்சிக்கிறப்ப முதல்ல உன்னை பத்தி நினைக்கிற ஆளு மற்றும் நீ தூங்குறப்ப கடைசியா உன்னை பத்தி நினைக்கிற ஆளு உங்க அக்கா வரலட்சுமி தானே?
ஆமா கௌதம், இப்ப அவங்க என்ன பாக்கிறதுக்காக சிட்டி வராங்க. அப்படியே என் கூட ஒரு வாரம் தங்குவாங்க.
அட, இது குட் நியூஸ் தானே மீனா. இது சொல்றதுக்கு ஏன் நீ அப்பத்துல இருந்து அவ்வளவு சீன் போட்ட? அப்படி கௌதம் கேட்ட உடனே மீனாக்கு பயங்கரமா கோவம் வரும். அப்ப கோவத்தோட பாத்துக்கிட்டு,
நான் சீன் போடல கௌதம், சீரியஸா நான் சொல்றத கேளு.
சொல்லு மீனா, நான் சீரியஸாவே கேக்குறேன்.
நாம லிவிங் ரிலேஷன்ல வாழ்ந்துட்டு வரோம்னு என் அக்கா கிட்ட நான் இன்னும் சொல்லவே இல்லை கௌதம்.
அந்த விதமா மீனா சொன்ன உடனே கௌதம் ஷாக் ஆவான். என்ன மீனா, என்ன சொல்ற? எனக்கு ஒரு செகண்ட் உசுரே நின்னு போன மாதிரி ஆச்சு. நம்ம லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோன்னு உங்க அக்கா கிட்ட ஏன் சொல்லல?
அட கத்தாத கௌதம், கூலா நான் சொல்றத கேளு. என் அக்கா கிராமத்து பொண்ணு, எல்லா விஷயத்திலயும் சம்பிரதாயம் கட்டுப்பாடோட வாழணும்னு அவ சொல்லுவா. இந்த ஃபேஷன் காலத்தை சேர்ந்த பொண்ணே கிடையாது அவங்க. இந்த மாதிரி லிவிங் ரிலேஷன்ஷிப் பத்திலாம் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அது தெரியுற மாதிரி சொல்லு மீனா. லிவிங் ரிலேஷன்ஷிப் என்றால் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி காதலிச்ச பையனும் பொண்ணும் ஒரே வீட்டுல ஒன்னா சேர்ந்து தங்குவாங்கன்னு சொல்லு.
அவ்வளவுதான். அவங்களோட செருப்பு எடுத்து என் முகத்துல பலார் பலார்னு அரைஞ்சிருவாங்க. வேலைக்கு அனுப்புனா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ கத்துக்கிறியா அப்படின்னு என்னை திரும்பவும் என்னோட ஊருக்கே அழைச்சிட்டு போயிடுவாங்க.
உன்னை அப்படியே ஊருக்கு கொண்டு போறாங்கன்னு நான் சும்மா விட்டுருவேனா என்ன?
அப்ப பார்த்து சும்மா இருக்காம வேற என்ன பண்ணுவ நீ?
நானும் உன் கூடவே சேர்ந்து உன்னுடைய ஊருக்கு வந்துருவேன்.
எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த மாட்டு சாணி அள்ளி விக்கிறதுக்கா?
ஜோக்கு நல்லா இருக்கு மீனா.
பல்ல வெளியே காட்டினது போதும். இப்ப எங்க அக்கா ஊர்ல இருந்து வர போறாங்க. ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வீட்டுலதான் அவங்க தங்கவே போறாங்க.
அட தங்கட்டுமே மீனா, ரேஷனை பத்தி எல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அதை அனைத்தும் நான் பாத்துக்கிறேன்.
என் அக்காக்கு நீ இது எல்லாத்தையும் புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாம ஒத்துக்க வைக்கணும். இதெல்லாம் நடந்தாதான் நம்ம கல்யாணமே நடக்கும். இல்லைன்னா நமக்கு கல்யாணம் நடக்காது. மனசுல ஞாபகம் வச்சுக்கோ கௌதம்.
இத பாரு மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ல. இப்படி அவங்களுடைய காதல் விஷயத்தை எல்லாம் பேசிக்கிட்டு அங்கிருந்து அவங்க இருக்கிற காலனிக்கு கிளம்பி போயிடுவாங்க. மறுநாள் காலையில வரலட்சுமி மீனா மற்றும் கௌதம் தங்கிட்டு இருக்கிற பிளாட்டுக்கு வருவாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆவாங்க. மற்றும் குழம்பி போன நிலையில அவங்கள பார்த்துக்கிட்டு,
ப்ளீஸ்கா, கௌதம் ரொம்ப நல்ல பையன். நீங்க எது சொன்னாலும் அவரு கேப்பாரு.
ஆமா வரலட்சுமி அவர்களே, நான் மீனாக்காக எது வேணாலும் பண்ணுவேன், தயவு செஞ்சு என்னையும் மீனா கட்டி கொடுத்துருங்க.
மீனா, நீ ஆபீஸ்க்கு கிளம்பு, நான் கௌதம் கிட்ட பேசிக்கிறேன். சரிங்க அக்கா, பாய் கௌதம்.
அந்த விதமா சொல்லிட்டு மீனா ஆபீஸ்க்கு போயிடுவா.
மிஸ்டர் கௌதம், இன்னைக்கு எனக்கு சிட்டி முழுக்க நீங்க சுத்தி காமிக்கணும்.
கண்டிப்பா வரலட்சுமி அவர்களே, நீங்க முதல்ல ரெடி ஆகுங்க. அந்த விதமா சொல்லிட்டு அவன் பிளாட்ல இருந்து கிளம்பி போயிடுவான். அவங்களும் ரெடி ஆயிடுவாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கார்ல போயிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு வயசானாலு மூட்டைகள் நிறைஞ்ச மாட்டு கட்ட வண்டிய இழுக்க முடியாம தவிச்சிட்டு இருப்பாரு. அது பார்த்த உடனே வரலட்சுமிக்கு கவலையா இருக்கும்.
கௌதம், கொஞ்சம் காரை பக்கத்துல நிறுத்து.
அப்படி சொன்ன உடனே கௌதம் ரோட்டு பக்கத்துல அந்த காரை நிறுத்துவாரு. ரெண்டு பேருமே ஒன்னா இறங்குவாங்க. அப்போ வரலட்சுமி வண்டியை இழுத்துட்டு இருக்கிற வயசானால காமிச்சிட்டு,
கௌதம், நீ போய் அந்த வயசான ஆளுக்கு உதவி பண்ணு.
வாட், நான் போய் அந்த வயசான ஆளுக்கு உதவி பண்ணணுமா? என்னாலலாம் முடியாது.
அப்படின்னா என்னோட தங்கச்சியை உனக்கு தரவே முடியாது.
அப்படி சொன்ன உடனே கௌதம் ரொம்பவே கோவத்தோட அந்த வயசான ஆளாண்ட வருவாரு. அப்போ அந்த வயசான ஆளு வண்டியை இழுக்க முடியாம தவிச்சிட்டு இருப்பாரு. யோ பெருசு, நீ கொஞ்சம் பக்கத்துல தள்ள, இந்த வண்டியை நானே இழுக்கிறேன் அப்படி கூறிட்டு அந்த வண்டியை பிடிச்சிப்பான். அவ்வளவுதான். அப்ப திடீர்னு வண்டி மேல கவுந்துக்கும். அப்ப அந்த கௌதம் வண்டியோட கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருப்பான் சுற்றி முற்றி ரொம்பவே குழம்பி போன நிலையில. அதை பார்த்து அந்த வரலட்சுமி அவங்க பயங்கரமா சிரிச்சிடுவாங்க. இனி அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு நம்மளுடைய அடுத்த பாட்டுல தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல சந்திரையா என்ற விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய மனைவி வசந்தா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய மகள் நிஷிதா ரொம்பவே குட்டி பொண்ணு. அந்த காரணத்தினால அவளை பாத்துக்கிறது ரொம்பவே கஷ்டமாகுது சந்திரையாக்கு. எப்போவா இருந்தாலும் நிஷிதாக்கு கண்டிப்பா தாயன்பு கிடைச்சே ஆகணும்னு ரொம்பவே யோசிச்சு சுஜாதாவை இரண்டாம் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாரு. அப்போ சுஜாதா நிஷிதாவை பார்த்து,
நான் உனக்கு அம்மா வேணும் கண்ணு. உன்னை பாத்துக்கிறதுக்காக உங்க அப்பா என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. இன்னையில இருந்து உன்னோட பொறுப்பு என்னோடது. அப்படின்னா நீங்க என்ன நல்லா பாத்துப்பீங்களா? ரொம்பவே நல்லா பாத்துப்பேன். நீ எது கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி தருவேன். நீ எது சமைச்சு தர சொன்னாலும் வீட்லயே நான் உனக்கு சமைச்சு தருவேன். மொத்தத்துல நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்க மாதிரி நான் உன்னை பாத்துப்பேன்.
அந்த வார்த்தைகளை கேட்டு நிஷிதா ரொம்பவே ஆனந்தப்படுவா. அதே சந்தோஷத்தோட தன்னுடைய அப்பாவாண்ட,
அப்பா, இந்த அம்மாவை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
நீ சந்தோஷமா இருக்கிறது தாம்மா எனக்கும் வேணும்.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, என்னோட சொந்த மக மாதிரியே நான் இவள பாத்துப்பேன்.
இந்த வாக்கு எனக்கு போதும் சுஜாதா. இனி அணிலிருந்து அந்த குட்டி பொண்ணு நிஷிதாவை ரொம்ப அன்பாகவும் மற்றும் பத்திரமா பார்த்துக்கிட்டு அவ கேட்கறத சமைச்சு கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க. அந்த விதமா சில நாட்கள் கழிஞ்சு போனது. சந்திரையா மற்றும் சுஜாதாவின் அன்புக்கு சின்னமா சில மாதங்கள் கழித்து அகிலா பொறப்பா. அதோட நிஷிதா மற்றும் அகிலா ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா விளையாண்டுட்டு வந்தாங்க. அதோட குறும்புத்தனமும் ரொம்பவே அதிகமா பண்ண ஆரம்பிச்சாங்க. அகிலா எந்த ஒரு தப்பு பண்ணாலும் சுஜாதா நிஷிதாவை தான் திட்டுவா. அந்த விதமா சுஜாதா மெல்ல மெல்லமா நிஷிதா மேல அன்பை குறைச்சு கோவத்தையும் மற்றும் வெறுப்பையும் அதிகமா காட்டிட்டு வந்தா.
சனியம் புடிச்ச மூஞ்சி எங்கேயுமே காணும், இன்னும் தூங்கிட்டு இருக்காளா என்ன?
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு நிஷிதாவோட ரூம்குள்ள வருவா சுஜாதா. தரையில தூங்கிட்டு இருக்கிற நிஷிதாவை பார்த்த உடனே சுஜாதாவுக்கு பயங்கரமா கோவம் ஏறிடும்.
ஏண்டி சோம்பேறி நாயே, வீட்டுல இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தா வீட்டுல இருக்க வேலையை யார் செய்வாங்க? எங்க இருந்து வருது உனக்கு இவ்ளோ சோம்பேறித்தனம்? முதல்ல எந்திரி, எழுந்து பாலை சூடு பண்ணு. அகிலா எழுந்ததும் பால் கேப்பா, இல்லனா அவ அழ ஆரம்பிச்சிருவா.
அப்படி சொல்லிக்கிட்டே காலால எட்டி மிதிப்பா. அப்ப நிஷிதா அழுதுகிட்டே அவங்க அம்மாண்ட,
அம்மா, என்னோட உடம்பு பயங்கரமா சுடுதுமா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்களே பால் சூடு பண்ணி கொடுங்கம்மா அகிலாக்கு. யார்டி உனக்கு அம்மா? என்னமோ உரிமை இருக்க மாதிரி கூப்பிடுற? அது மட்டும் இல்லாம என் பொண்ண பேர் சொல்லிலாம் கூப்பிடுற. அவ இந்த வீட்டு எஜமானியோட மக, நீ வேலைக்காரி. அம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்களே பண்ணிக்கோங்கம்மா. எனக்கு இன்னைக்கு சோறு தரலனா கூட பரவாயில்லம்மா.
அந்த விதமா நிஷிதா சொன்னதுக்கு கோவத்துல சுஜாதா அவகிட்ட இப்படி சொல்வா.
எனக்கே வேலை சொல்றியா நீ? இரு, இன்னைக்கு உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
அப்படி குச்சியை வச்சு அவளை அடிப்பா.
அடிக்காதீங்கம்மா, என்ன தயவு செஞ்சு அடிக்காதீங்க, எனக்கு இன்னைக்கு உடம்பு வேற சரியில்லைம்மா.
அந்த விதமா எவ்வளவு கெஞ்சினாலும் சுஜாதா சுத்தமா கண்டுக்க மாட்டா. அவளை அடிச்சு அடிச்சு ரொம்பவே சோர்ந்து போயிடுவா சுஜாதா. ஆனா நிஷிதா மட்டும் அழுதுட்டு இருப்பா.
ஜுரமும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. தின்ன சொன்னா தீனி பண்டார மாதிரி தின்னுவ, அதுவே வேலை சொன்னா எங்கேயும் இல்லாத நோயெல்லாம் உனக்கு தான் வரும். என்ன தலையெழுத்தோ. இல்லம்மா, நீங்களே வேணா பாருங்க என் உடம்பு எவ்வளவு சுடுதுன்னு. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு ஜுரம்னு சொன்னா எப்படி? போய் வீட்டுல இருக்க வேலையை பாரு. முதல்ல பாலை சூடு பண்ணு, என் மகளுக்கு பசிக்கும். என்னால சுத்தமா முடியலம்மா. என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசினா என் கையாலேயே சாவ. மூடிக்கிட்டு வீட்டுல முதல்ல சமைக்கிற வேலையை பாரு, எனக்கு பயங்கரமா பசிக்குது. அம்மா, வீட்டு வேலை செய்ய என்னோட ஒருத்தியால முடியலம்மா. நான் ஒருத்தியே இந்த வீட்டுல எவ்வளவு வேலை பார்க்கணும் தெரியுமா? நானும் மனுஷி தானே, அதுவும் இல்லாம குட்டி பொண்ணும் கூட. என்னால சுத்தமா முடியல, என் கைகள் வேற ரொம்ப வலிக்குது. பாருங்க நீங்க கூட எங்க கைகள்ல எவ்வளவு காயமா இருக்குன்னு.
அப்படி சொல்லிக்கிட்டு அவளுடைய கைகளை காமிப்பா நிஷிதா. அந்த கை முழுக்க காயத்தினால வீங்கி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கூட இரக்கம் வராது அந்த சுஜாதாவுக்கு.
இனி நான் உனக்கு சூடு வச்சாதாண்டி நான் சொல்றதெல்லாம் நீ கேப்ப.
உங்களோட வார்த்தைக்கு மற்றும் உங்களோட அடிகளுக்கு இனிமே என்னால தாங்க முடியாதுமா. வார்த்தைக்கு வார்த்தை எதிர்த்து பேசுற எனக்கு பயங்கரமா கோபம் வருது. எத்தனை நாள் ஆச்சு வீட்டை சுத்தம் பண்ணி? முந்தா நேத்து தாம்மா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு முழுக்க சுத்தம் பண்ணேன். வேணும்னா இன்னைக்கு அகிலா அம்மாவை சுத்தம் பண்ண சொல்லுங்கம்மா. அவ இந்த வீட்டோட இளவரசி, அவெல்லாம் இந்த வேலைலாம் பார்க்க மாட்டா. மூடிக்கிட்டு நான் சொல்ற மாதிரி வேலை செய்ய போ.
வேற எதுவும் பண்ண முடியாம நிஷிதா அமைதியா போய் பாத்திரங்களை கழுவுவா. அதன் பிறகு ஸ்டவ் மேல பாலை சூடாக்குவா. தொடுப்பத்தை எடுத்துக்கிட்டு வீட்டு முழுக்க பெருக்குவா. ஸ்டவ் மேல வச்சிருந்த பால் தீஞ்சிடும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சுஜாதா ரொம்பவே ஆவேசத்தோட நிஷிதா ஆண்ட நடந்து வருவா.
ஐயோ ஐயோ, உனக்கு என்ன மண்டை ஃபுல்லா குழம்பி போச்சா? பாலை ஃபுல்லா தீய வச்சிருக்க. இப்ப நான் அகிலாக்கு என்ன பதில் சொல்லுவேன்டி பைத்தியக்காரி.
அந்த விதமா சொல்லி நெத்தியிலேயே ஒண்ணு வைப்பா. அதோட நிஷிதா அந்த தொடப்பத்தை அங்க தூக்கி போட்டு அங்கிருந்து மெல்லமா தன்னுடைய ரூமுக்கு நடந்து வந்து அந்த வலியால அழுதுட்டு இருப்பா. அந்த விதமா நாட்கள் மெல்லமா கழிஞ்சிட்டு வந்தது. ஒரு நாள் சந்திரையா மற்றும் சுஜாதா ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் எனக்கு உடம்பு சரியாவே இருக்க மாட்டேங்குது சுஜாதா. அதனால நான் உசுரோட இருக்கும்போதே என் சொத்து முழுக்க என்னுடைய இரண்டு மகள் பேர் மேல எழுதி வச்சிடுறேன். நாளைக்கு நம்மளுடைய வக்கீல வர சொல்லு.
நான் அவரை கூப்பிடுறேன். நிஷிதாக்கு ஏன் சொத்தை எழுதி தரணும்? மொத்த சொத்தையும் அகிலாக்கே எழுதித்தாங்க.
அது எப்படி நடக்கும் சுஜாதா? நிஷிதாவும் நம்மளுடைய மகள் தானே, அவளும் வாழ்ந்துட்டு வரா. நாளைக்கு நல்ல விதமா ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி அமுச்சு விடணும்ல. அதனால மொத்த சொத்தையும் அகிலாக்கு எழுதி வச்சா நாளைக்கு நம்ம தான் அவஸ்தைப்பட வேண்டியது இருக்கும்.
ஆமா, நிஷிதா நம்மளை விட்டு எங்க போயிட போறா? நம்ம கூட தானே அவ வாழ போறா. அதுவும் இல்லாம நிஷிதா மேல சொத்து எழுதுறதெல்லாம் தண்டம். அவளை பாத்துக்கிறதுக்கு தான் நாங்க எல்லாரும் இருக்கோமே.
ஆமா ஆமா இருக்கீங்க, நீயும் உன்னுடைய மகளும். இப்ப அவளை எந்த விதமா பாத்துக்கிறீங்களோ நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இனி வேற ஏதாச்சும் பேசின சண்டை வரும்ட்டு எதுவும் பேசாம அங்கிருந்து அமைதியா நடந்து போவா சுஜாதா. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த விதமா யோசிப்பா.
இந்த சொத்து முழுசா என் மகளுக்கு வரணும்னா இந்த நிஷிதா வீட்டுல இருந்து வெளியே போகணும். அவளை அழைச்சிட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்தாதான் சரியா இருக்கும்.
அந்த விதமா நினைச்சு ஒரு இரவு அன்னைக்கு நிஷிதாவை அழைச்சிக்கிட்டு ரயில்வே ட்ராக் நடுவுல நடந்துகிட்டே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருப்பா. யாருமே அவளை பார்க்கலன்னு புரிஞ்சுப்பா. அப்படி மெல்லமா முன்னேறி நடந்து போயிட்டு இருக்கும்போது சுஜாதாவோட காலு ரயில்வே ட்ராக் நடுவுல மாட்டிக்கும். இவங்க கதையில என்ன நடந்திருக்கும்னு, நிஷிதாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நம்மளுடைய அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். நன்றி. ஒரு ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற கோவிந்த் என்ற விவசாயி உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால படுத்த படுக்கையிலே இருக்கிற தன்னுடைய நிலைமையை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்பான். இதை பார்த்த அவருடைய தங்கச்சி பவானி மற்றும் அவருடைய மகள் மீனா அழுதுட்டு இருப்பாங்க. பவானி, எனக்கு தெரிஞ்சு கடவுள்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கு.
தப்புடா தங்கம், நீ அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. தங்கச்சி, உன்னுடைய மருமகளை நான் உனக்கு ஒப்படைக்கிறேன். இனிமே அவளுக்கு அப்பாவும் மற்றும் அம்மாவும் எல்லாமே நீதான். அவளை நீ அன்பா பார்த்துப்பையோ இல்ல கொடுமைப்படுத்துவியோ எல்லாம் உன்னோட விருப்பம்தான்.
அவளை நான் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேனே. அவளை ஏன் நான் கொடுமைப்படுத்த போறேன்? நீங்க எதுக்காக இப்படி நினைக்கிறீங்க? என்னோட மகள் போலவே மீனாவையும் நான் ரொம்ப அன்பா பார்த்துப்பேன்.
தங்கச்சி, கடவுளோட போட்டோ கீழே இந்த வீட்டோட பத்திரம் மற்றும் நிலத்தோட பத்திரங்கள் இருக்கு. மீனா பத்திரமா, இனிமே மீனாவோட பொறுப்பு மற்றும் அவளுடைய வளர்ப்பு எல்லாம் உன் கையில தான். அந்த விதமா சொல்லிட்டு மீனாவோட கைகளை பவானி கைகளோட வச்சுட்டு கோவிந்த் இறந்து போயிடுவாரு. ஊர் மக்கள் உதவியோட இறுதி சடங்கை முடிச்சு தன்னுடைய மருமகளை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வரும் பவானி. அது ஒரு பெரிய வீடு மற்றும் புது இடம். அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி பழகிக்க மீனா கொஞ்சம் குழப்பமாவே இருந்தது. அப்புறம் அவளுக்கு ஒரு தாய் பாசம் கிடைச்சதுன்னு ரொம்பவே சந்தோஷமா அந்த இரவு பெட் மேல தூங்கிட்டு இருந்தது மீனா. பாவம் அந்த குட்டி பொண்ணு மீனாக்கு தெரியாதுல்ல, மறுநாள்ல இருந்து தன்னுடைய அத்தையோட நிஜஸ்வரூபம் வெளியில தெரிய வரும்ட்டு. அப்படி ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு இரவு அவ நிம்மதியா தூங்கியிருக்க மாட்டா. மறுநாள் காலையில மீனா சாப்பிட்டுட்டு இருக்கிற பிளேட்டை இழுத்து,
அவ்வளோ அளவுக்கு நீ சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நீ கொஞ்சம் தான் சாப்பிடணும். அப்பதான் நீ உஷாரா இருப்ப. ஒருவேளை நீ அதிகமா சாப்பிட்டேன்னா உனக்கு சோம்பேறித்தனம் அதிகமாகி நீ எந்த வேலையும் பார்க்க மாட்ட. எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை, அதனால நான் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறேனே. உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடி? உரச்சி பகுதியில இருந்து ஓடி வந்தவ மாதிரி பேசுற. உன் வீட்டுல எப்பவுமே நீ சாப்பிட்டதே இல்லையா? சாப்பிடுறதுக்காக மட்டுமே பிறந்த மாதிரி பேசுற.
அந்த விதமா சொன்ன உடனேயே மீனாவோட கண்ணுல இருந்து தண்ணி கொட்டி அழுகை ஆரம்பிக்கும்.
இதோ பாருடி, இனிமே நான் சொல்ற மாதிரி தான் நீ பண்ணணும். நான் எப்போ உனக்கு சாப்பாடு கொடுக்குறனோ அப்பதான் நீ சாப்பிடணும். நான் எப்போ உன்னை தண்ணி குடிக்க சொல்றேனோ அப்பதான் நீ குடிக்கணும். இல்ல உன் பேச்சை கேட்க மாட்டேன்னு எதிர்த்து பேசுனேன்னா அப்புறம் நான் உனக்கு சூடு வச்சிருவேன். ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல அத்தை, அது இப்போ அது அதுவும் இல்ல இதுவும் இல்ல, அமைதியாயிரு. எப்பவுமே நீ இந்த அழுக்கு துணி மட்டும்தான் போடணும். அது மட்டும் இல்லாம உன் முடி களைஞ்சிதான் இருக்கணும். நீ மூஞ்சி கழுவவே கூடாது. எதுக்காக நான் அப்படி இருக்கணும் அத்தை? இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேக்குற என்ன பைத்தியமா? நீயும் என் பொண்ணும் ஒன்னாயிட முடியுமா? நீ இந்த வீட்டு வேலைக்காரின்னு வந்தவங்களுக்கு தெரியணும்ல.
அந்த வார்த்தையை கேட்டோன்னே தலையை குனிஞ்சு தன்னுடைய மனசார கஷ்டப்படுவா.
ஏய், இன்னைக்கு உன் வாழ்க்கை தொடங்கியிருக்கு வீட்டு வேலைக்காரியா. அப்படியே நம்ம வீட்டு போர் இன்னைக்கு ரிப்பேரா இருக்கு. அதனால நீ என்ன பண்ற, கொஞ்சம் தூரத்துல போய் அங்க ஒரு பம்ப் இருக்கு, அங்க போய் தண்ணியை புடிச்சிட்டு வந்து மேல இருக்க வாட்டர் டேங்க் ஃபுல்லா நிரப்பு.
அந்த விதமா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டு ஒரு பெரிய பானையை கொண்டு வந்து மீனா கையில கொடுப்பா.
அத்தை, இந்த பானையை என்னால தூக்க முடியாது, இது ரொம்பவே வெயிட்டா இருக்கு தூக்குறதுக்கு.
அந்த விதமா சொன்ன உடனே கோவத்துல பலார்னு மீனாவோட கன்னத்துல ஒண்ணு வெப்பா பவானி. அந்த வலியால சத்தமா கூச்சலிட்டு கீழே விழுந்து அழுதுட்டு இருப்பா.
அம்மா வேணுமா உனக்கு? அம்மா உங்க அம்மா இன்னும் எங்க இருக்கா? பிறந்த உடனே தான் நீ முழுங்கிட்டிய உங்க அம்மாவை. இன்னும் கொஞ்சம் வளர்ந்து உங்க அப்பாவையும் முழுங்கிட்ட. இப்ப என்ன முழுங்க என்கிட்ட வந்து சேர்ந்திருக்க. பீட புடிச்ச சனியனே.
அப்படி சொல்லிக்கிட்டு கீழே விழுந்த மீனாவோட தலைமுடியை பிடிச்சி மேல இழுத்து அந்த வலியை தாக்கு பிடிக்க முடியாம மீனா சத்தமா கால்களையும் மற்றும் கைகளால
அத்தை வேணாம் அத்தை, என்ன அடிக்காதீங்க, எனக்கு பயங்கரமா வலிக்குது அத்தை. ஐயோ என்னோட தலை எனக்கு ரொம்ப பயங்கரமா வலிக்குது.
அந்த விதமா பதறி சொல்லிக்கிட்டே அழுதுட்டு இருப்பா. ஆனால் அந்த பவானியோட மனசு கொஞ்சம் கூட இறங்காது.
<laughs> உனக்கு வலிக்குதாடி? ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே நீ கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இரு, சரியா?
நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது என் மேல காட்டின அன்பு சுத்தமா பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அத்தை.
தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போற? போய் உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்ல போறியா? போ போ. உன்ன மாதிரி பீடை புடிச்ச சனியனை என் வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கு எனக்கு ஒன்னும் காசு பணம் வானத்துல இருந்து கொட்ட போறது இல்ல. அப்புறம் யாரும் எனக்கு தானமாவும் கொடுக்க போறது இல்ல, புரிஞ்சுதா?
அத்தை நான் ஒன்னும் நானா உன்கிட்ட வரல, நீ தான் பாசம் காட்டி ஏமாத்தி என்ன உன்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்க.
பேச்சுக்கு பேச்சு நல்லா எதிர்த்து பேசுற நீ. அண்ணன் பொண்ணுன்னு கொஞ்சம் அன்பு காட்டினா பொம்பளை பொண்ணா இருந்துகிட்டு இப்படிதான் என்கிட்ட பேசுவியா நீ? சொல்லு.
அந்த விதமா கோவத்தோட சொல்லி தன்னோட கைகள்ல இருக்கிற விரல்களை இறுக்கி பிடிச்சு அந்த விதமா இறுக்கி பிடிக்கும் போது ஃபட் ஃபட்டுன்னு விரல்கள் நடுவுல நட்டு உடையுது. அப்படியே திடீர்னு கோவத்தோட மீனோட வயித்துல குத்துவா பவானி. அப்படியே வலியில வயிறை பிடிச்சுக்கிட்டு கொஞ்ச தூரம் காத்துல பறந்து போக்குன்னு கீழே விழுவா. மற்றும் வயிற்று வலி பொறுக்க முடியாம கதறி கதறி அழுவா.
அம்மா வலிக்குது, பயங்கரமா வலிக்குது, என்னால தாக்கு பிடிக்க முடியல அத்தை, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, எனக்கு பயங்கரமா வயிறு வலிக்குது.
கீழே விழுந்த மீனா அப்படியே துடிச்சிட்டு இருப்பா. அப்படி கீழே விழும்போது தலைக்கு பயங்கரமா அடி விழும். அதுல இருந்து ரத்தமும் சொட்டும். அவ்வளவு கொடூரமாவும் நடந்து எந்த ஒரு கனிக்கருவும் இல்லாம ரொம்பவே கோவமா நடந்து வருவா அந்த பவானி. வலியில துடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கிற மீனா,
என்னை காப்பாத்துங்க அத்தை, என்னால வயிறு வலி தாங்கவே முடியல, என்னை தயவு செஞ்சு டாக்டர் கிட்ட கூட்டு போங்க அத்தை.
அந்த விதமா மீனா பவானியோட கால்களை பிடிச்சு கதறி கதறி அழுதுகிட்டே கெஞ்சி கேட்பா. ஆனா பவானியோட மனசு கொஞ்சம் கூட இறங்கி வராது.
ஏண்டி உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டு போகணுமா? உனக்கு சோறு போடுறதே தண்டம்னு நினைக்கிறேன். இதுல வேற உன்னை டாக்டர் கிட்ட கூட்டு போய் காசு யார் தருவா? மேல போன உன் அம்மா அப்பாவை வந்து எனக்கு காசு தருவாங்க? உன்னத்தான்.
வயிறு வலி என்னால தாங்க முடியல அத்தை, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க.
அப்படி காலு பிடிச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மீனாவை தட்டி விட்டு அங்கிருந்து வேகமா கிச்சனுக்குள்ள போய் மிளகாத்தூள் டப்பாவை எடுத்துக்கிட்டு மீனா கிட்ட வருவா. மற்றும் அந்த மிளகாத்தூளை எடுத்து காயப்பட்ட இடத்துல பூசி அந்த இடத்துல துணியும் கட்டுவா. அந்த காயப்பட்ட இடத்துல எரிச்சலை பொறுத்துக்க முடியாம மீனா,
ஐயோ எரியுதே,
பயங்கரமா எரியுதே, என்னால தாக்கு பிடிக்க முடியலையே, எரியுதே, ஐயோ எரியுதே.
அப்படி சத்தமா கத்தி கூச்சலிடும் போது
கொஞ்சம் பொறுத்துக்கோ, அது தானாவே சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அது தானா உன்னை மேல கூட்டிட்டு போயிடும். சரியா?
அந்த விதமா சொல்லிட்டு கோவத்துல மீனாவோட கையை பிடிச்சி அங்கிருந்து அழைச்சிட்டு போய் ஒரு பாலடைஞ்ச ரூமுக்குள்ள தள்ளி விட்டு கதவை பூட்டிடுவா. பாவம் அந்த குட்டி குழந்தைய அவங்க அத்தை கிட்ட இருந்து கடவுள் தான் காப்பாத்திக்கணும்னு நம்ம வேண்டிக்கலாம்.